Kodaikanal இயற்கை உயிருடன் துடிக்கும் மலைநாடு. மலையின் மேல் மிதக்கும் மழைமூட்டத்தில் இயற்கை அமைதியாய் தன் கதையை சொல்கிறது. இங்கேதான் உருவாகியது Green Hills Natural Glow. கொடைக்கானலின் இயற்கை இதயத்திலிருந்து உங்களுக்காக. எங்கள் தொடக்கம் மலையின் தூய்மையிலிருந்து. தண்ணீரின் நன்மை, மண்ணின் மணம், இயற்கையின் பாசம், இதுவே எங்கள் அடையாளம். ஒவ்வொரு துகளும் கோடையின் உண்மையான கதை. Green Hills Natural Glow, உங்கள் சருமத்திற்கு இயற்கையின் சிறந்த அன்பளிப்பு. மன அழுத்தம் குறையும், உடல் புத்துணர்ச்சி அடையும். ஒரு முறை முயற்சி செய்தால் அந்த அமைதி உங்களை தேடி வரும். ஒவ்வொரு துளியும் கொடைக்கானலின் தூய்மை மட்டுமே. தினசரி பயன்படுத்தினால் சருமம் மென்மையாகும், உடல் சோர்வு நீங்கும், மனம் தெளிவடையும். ஒவ்வொரு குளியலும் ஒரு இயற்கை அனுபவம். இது ஒரு பொருள் மட்டும் அல்ல, இது ஒரு கோடை உணர்வு. அமைதி, அழகு, ஆரோக்கியம் மூன்றையும் இணைக்கும் ஒரு சிறிய பழக்கம். இது உங்களுக்காக மட்டுமல்ல, உங்கள் அன்புக்குரியோருக்காகவும். அவர்களுடன் பகிருங்கள் கோடையின் பிரகாசத்தை. இயற்கையின் பரிசு, இதயத்தின் பாசத்துடன். ஒவ்வொரு பாட்டிலிலும் ஒரு உணர்ச்சி மறைந்திருக்கிறது. இயற்கையின் ஒளியை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். உணருங்கள் அந்த அமைதி, அந்த அழகு, அந்த ஆரோக்கியம். Green Hills Natural Glow, கோடையின் பெருமை, இயற்கையின் இதயம் பேசும் இடம். Green Hills Vacations.